அப்ப இன்னைக்கு வந்து நிறைய புத்தகங்கள், ஹுத்பாக்கள், பிரசங்கங்கள், உபதேசங்கள், இதையெல்லாம் நிறைய நம்ம விவரங்களை அறியறோம், தெரிஞ்சுக்கிறோம். இது நோக்கமே வெறும் தெரிஞ்சுக்கணுங்கிற நோக்கம் மட்டும்தான் இருக்குது. நம்ம அணுகிறதே என்ன சொல்றாங்க, என்ன எழுதியிருக்கிறாங்க, என்ன படிக்கிறாங்க, என்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறது மட்டும்தான் அதுல நோக்கமா இருக்குது தவிர அது அமல் செய்யறது நோக்கமா இருக்கிறது இல்லை. நடைமுறைப்படுத்த வேண்டுங்கிறது நோக்கமா நமக்கு இருக்கிறது. அதுதான் நம்முடைய பிரச்சனை. நம்முடைய அமல்ல இருக்கிற ஆகப்பெரிய முசீபத், துன்பமே என்னன்னு கேட்டா, இல்மு கிடைச்சும் அதை அமல் செய்யாமது காரணம் நோக்கமே பிரச்சனை. ஏன்னு கேட்டா, இல்முங்கிறது நம்ம அறியணுங்கிற எண்ணம் இருக்குதே தவிர செயல்படுத்த வேண்டுங்கிற எண்ணம் நம்மிடம் மிக மிக குறைவாக இருக்கிறது. இந்த அவலத்தை அல்லாஹ்விடம் தான் முறையிட வேண்டும். நாம் அல்லாஹ்வோட உதவி தேட வேண்டும். நம்முடைய காரியங்களை சீராக்குவதற்கு அவனுடைய உதவியை நாட வேண்டும். செல்வம் எவ்வளவு அழகானது, எவ்வளவு இனிமையானது. ஆனால் அல்லாஹ்வின் நேசமும் அவன் தூதருடைய நேசமும் அதை விட அழகானது, மிக இனிமையானது, மிக மிக உயர்வானது. ஆகவே ஹகீம் இப்னு ஹிஸாம் ரலியல்லாஹு அன்ஹு அந்த செல்வத்தை விட அல்லாஹ்வுடைய தூதருடைய நேசத்தை தேர்வு செய்தாங்க. ஆகவே அந்த நேசத்திற்காக இனி தான் எத்தனை சிரமம் வந்தாலும் சரி, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி, மனிதர்கள் யாரிடமிருந்து எதையுமே நான் வாங்க மாட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க உறுதியாக இருந்தாங்க அப்படிங்கிறத இங்க பார்க்கிறோம். அப்ப அதிகமான சிரமங்களுக்கு அவங்க ஆளானாங்க. அந்த சத்தியத்தை காப்பாற்ற சாதாரண விஷயம் இல்லை. அவங்க ஏற்கனவே தேவை உள்ளவர்களாக தான் இருந்தாங்க. தேவை உள்ளவர்களாக இருந்தும் கூட தனக்கு கொடுப்பவர்கள்ட்ட யார்ட்டையும் எதையும் வாங்காம இருந்தாங்க. இப்ப ரெண்டு விஷயத்தை இங்க கவனிக்கணும். ஒண்ணு கேட்டு வாங்குறது, இன்னொன்னு கொடுத்தா வாங்கிக்கிறது. ரெண்டு வேறு வேறு விஷயம். கேட்டு வாங்குறது ஒருத்தர் கொடுக்காதவர்கிட்ட கூட கேட்கறது, அவர்கிட்ட அப்புறம் கேட்டு வாங்கிக்கிறது, இது ஒன்று. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹக்கீமுக்கு சொன்ன உபதேசம், இந்த செல்வம், இந்த ஹாதல் மால் ஹதிருன் ஹுல்வுன், இது வந்து இனிமையானது, பசுமையானது, ருசியானது தான். ஆனா உனக்கு கிடைச்சதை கொண்டு போதுமாக்கி கொண்டா அல்லாஹ் அதுல பரக்கச் செய்வான் அப்படின்னு தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இதை கொண்டு இனி யாரும் நீ கேட்கக்கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் தடை போடலை. ஹக்கீமை இங்க புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. இனி யாரும் நீ கேட்கக்கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் தடை போடலை. என்ற ஒரு தடவை கேட்ட, ரெண்டு தடவை கேட்ட, மூணு தடவை கேட்ட, ஒவ்வொரு தடவையும் கொடுத்துட்டேன். ஆனா இந்த செல்வத்தை பற்றி நீ கவனமாயிரு, இதுல நீ பேராசை கொண்டேன்னா உனக்கு அதுல பரக்கத்து இருக்காது, அல்லாஹ் பரக்கத்தை நீக்கிடுவான் அப்படின்னு ரசூலுல்லாஹ் எச்சரிக்கை செய்யறாங்க. இந்த எச்சரிக்கையோடு ரசூலுல்லாஹ் நிறுத்தி இருந்தாங்க அப்படின்னா ஹக்கீம் இப்னு ஹிஸாம் எப்படி முடிவெடுக்கலாம் அப்படின்னா, கேட்க தான் கூடாது, கொடுத்தா வாங்கிக்கலாம்னு முடிவு பண்ணலாம். உண்மையா இல்லையா? உண்மையில ரசூலுல்லாஹ் தடுக்கவும் இல்லையே. ஆனா ரசூலுல்லாஹ் இன்னொரு வார்த்தையை சொன்னாங்க. அந்த வார்த்தை தான் ஹக்கீம் இனி யாரும் கொடுத்தா கூட வாங்கக்கூடாதுங்கிற முடிவு பண்ணிட்டாங்க. அந்த வார்த்தை என்ன?
தாழ்ந்த கையை விட உயர்ந்த கை சிறந்தது. அப்போ ஒருத்தர்கிட்ட வாங்கும் போது கை தாழுது. இப்படி வாங்குறோம்னா கொடுக்குறவங்க கை மேலே இருக்கும், நம்முடைய கை கீழே இருக்கும். இதுதான் யதார்த்தம். அப்போ ஹக்கீம் என்ன முடிவு பண்ணிட்டாங்க? அல்லாஹ் மீது சத்தியம் செய்து என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, இனிமேல் இந்த கை சிறந்த கையா இருக்கணும், ஒன்று கொடுக்குற கையா தான் இருக்கணும். இப்போ இனிமேல் அவர் கொடுக்கலாம், அவர்கிட்ட இருந்தா அவர் கொடுக்க போறார், அதானே. அப்ப எப்போதுமே சிறந்த கையா மட்டும் தன்னுடைய கை இருக்குன்னு முடிவு பண்ணிட்டாங்க. இதனால கொடுக்கப்படுவதை வாங்குவது கூட கை கீழே தாழுதுங்கும் போது அது தாழ்ந்த கையா இருக்குது. அப்படிங்கிறதுக்காக ஹக்கீம் இந்த முடிவு எடுக்கிறாங்க. உண்மையிலே அவருடைய தேவை இருந்து வாங்குறத அப்படி மார்க்கத்துல ஹராமுன்னு தடுக்கப்பட்ட விஷயம் இல்லை, பேராசை தான் படக்கூடாதுன்னு சொல்ல சொன்னாங்க. ஏன்னா ஹக்கீம் 1க்கு 2க்கு 3 தடவை கேட்டாங்க, திரும்ப திரும்ப கேட்டாங்க. அப்போ மூணாவது தடவை ரசூல்லா சொன்ன பிறகுதான் அது நிறுத்தப்பட்டிருக்குது. இன்னும் கூட கேட்டிருக்கலாம் இல்லையா, அல்லாஹ் அறிந்தவன். ஆனா ரசூல்லா 3 தடவை சொல்லிட்டாங்கல்ல, 3 தடவைக்கு பிறகு சொன்னாங்கல்ல, அதோட எல்லாமே ஸ்டாப் ஆயிடுச்சு, எல்லாமே நின்றுச்சு. எந்த அளவுக்குன்னா இனி யாரிடமும் இந்த கை தாழாதுங்கிற அளவு. அப்போ இது ஒரு விஷயத்தை நமக்கு உணர்த்துது. என்னன்னு கேட்டா, இந்த ஹதீஸை அடிப்படையாக வச்சு இமாம் அல்பானி ஒரு தடவை ஒரு ஃபத்வால இந்த ஆட்சியாளரிடம் நம்முடைய வாழ்வாதார உரிமைகள், அதுக்கு இதுக்குன்னு இடஒதுக்கீடு, இந்த மாதிரி பல விஷயங்களுக்காக முஸ்லிம் மக்கள் காபிர் ஆட்சியாளரிடம் நிற்கிறாங்க இல்லையா, இதுக்காக கேட்டு கையேந்துறாங்களே, எங்களுடைய உரிமைகள் இது எனக்கு வேண்டும்னு கேட்குறாங்க இல்லையா, இதுவே நம்முடைய உயர்வுக்கு எதிரானது, நம்முடைய உயர்ந்த பாதைக்கு எதிரானது. சிறந்த முஸ்லீமுடைய இந்த இதுக்கு முக்கியமான பிரச்சனை என்ன? மால் தானே, செல்வம் தானே நமக்கு இந்த சோதனையை கொண்டு வருது. இப்ப நீ யாரா இருந்துட்டு போ, நீ எவ்வளவு பெரிய ஆட்சி, உன்னிடம் எனக்கு எந்த தேவையில்லை. ஹக்கீம் மாதிரி ஒருத்தரை நாம எல்லாரும் இருந்தா என்ன ஆகும்? அல்லாஹ் அக்பர். ஹக்கீம் இப்னு ஹிஸாம் மாதிரி எல்லா முஸ்லீம் மாறினாங்கன்னா என்ன ஆகும்? ஆட்சியாளங்க எதுவுமே உனக்கு நான் கொடுக்குறேன்னு நமக்கு ஆசையே காட்ட முடியாது. என்ன எங்களுக்கு நான் கொடுத்தா கூட வாங்க மாட்டோம் அப்படின்னு இருப்போமா இல்லையா? இந்த ஹதீஸை எனக்கு இப்ப ஞாபகம் வருது. இமாம் அல்பானி ரஹிமஹுல்லா காஃபிர் நாடுகள்ல இடஒதுக்கீடு இந்த மாதிரி பல விஷயங்களுக்காக காஃபிர் ஆட்சியாளரிடம் முஸ்லிம்கள் போராடுவது, அதற்காக முயற்சி செய்வது, அதற்காக மக்களை திரட்டி கொண்டு இருப்பது, இந்த நோக்கத்திற்காக செயல்படக்கூடிய இந்த போக்கு இது சரியா அப்படின்னு கேட்கும்போது இமாம் அல்பானி ரஹிமஹுல்லா, அதான் முஹத்தீஸுகள் அவங்க எவ்வளோ ஆழமாக இந்த தீன கல்வியை மன்ஹஜை எடுத்து சொல்றாங்கிறது தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி நேரத்தில் இந்த ஹதீஸை எடுத்து வச்சு தான் இமாம் அல்பானி பதில் கொடுக்குறாங்க. என்ன இருந்தாலும் கை தாழ்ந்துருச்சுல, நாம தாழ்ந்துட்டோம், அதானே உண்மை. இப்ப யாரா மறுக்க முடியுமா? இல்லை என்னுடைய உரிமையை தான் கேட்கிறேன் அப்படின்னா, ஹக்கீம் இப்னு ஹிஸாம் தனக்கு கனிமத்துல உரிமையா இருந்தது வேணாம். ஏன் உமர் சொல்றாங்க, ஆட்சியாளர் அவரு, ஹலீஃபா அமீருல் முஃமினீன், சும்மாவா? உமர் பயந்துட்டாங்க, இவருக்குள்ள ஹக்க கொடுக்கலன்னு ஏன் மேல குற்றம் வந்துருமோ, அல்லாஹ்வோட நான் சிக்கிடுவனோ, ஏன் உமர் மக்களை சாட்சி ஆக்குறாங்கன்னா, நீங்களா சாட்சி, நாளைக்கு மறுமையில வந்து நீங்களும் சாட்சி சொல்லணும். நான் ஹக்கீமுக்கு நான் கொடுக்கலன்னு சொல்ல, அவருடைய ஹக்கு இது. தனக்கு ஹக்காக இருக்கக்கூடிய ஒன்றை கூட எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டாங்க ஹக்கீம். ஏன்னா எனக்கு ஹக்கு தான், ஆனா நான் வாங்கும்போது என் கை தாழுது. ஏன் ஹக்கை வாங்குறது எனக்கு தாழுது கை, வேணாம் தேவையில்லை. நான் சம்பாதிச்சது, நான் சிரமப்பட்டு நான் என்ன உழைக்கிறேன், எனக்கு அல்லாஹ் என்ன கொடுத்துருக்கானோ அந்த ரிசுக்கு நான் தேடிக்கிறேன். என் ரசூலிடம் நான் சத்தியமே செய்திருக்கேன், அல்லாஹ் மீது சத்தியம் விட்டுருக்கேன். எப்படிப்பட்ட ஹக்கீம், எவ்வளவு பெரிய மாற்றத்தை பாருங்க. எந்த ஹக்கீம் ரசூல்லா கொடுக்க கொடுக்க இன்னும் வேணும் இன்னும் வேணும் இன்னும் வேணும் கேட்டாங்களோ, அந்த 3 தடவைக்குமே அவர் வாழ்நாளில் கொடுத்தவங்கள்ட்ட கூட இன்னும் வாங்கல. கடைசியா ரசூல்லாட்ட மட்டும் தான் வாங்கினாங்க. கடைசியா ரசூலுல்லாவுடைய கை உயர்ந்துருச்சு, ஹக்கீமுடைய கை தாழ்ந்துருச்சு. அதுக்கு பிறகு அந்த கை, ரசூலுல்லாவோட வாங்கிய கை இனி யாரிடம் வாங்காது. அபூபக்கரா இருக்கட்டும் உமரா இருக்கட்டும் யார்கிட்டயும் வாங்க மாட்டேன். யார் அபூபக்கர் உமர்ட்ட அமீருல் மூமின் நான் இருந்தவங்கள்ட்ட வாங்க மாட்டேன்ட்டாங்க. இதுதான் இங்கதான் ஒரு மூமியினுடைய முஸ்லீமுடைய தனிப்பட்ட யுனிக் பர்சனாலிட்டி. இதெல்லாம் யுனிக். அதான் சஹாபாக்கள்ல நமக்கு அவங்களுடைய வாழ்க்கை ஒரு ஹதீஸ்ல ஆச்சரியமா இருக்கும். அதை சிந்திச்சு பார்த்தா நமக்கு பிரமிப்பா இருக்கும். சுப்ஹானல்லாஹ், இப்படி மனிதர்கள் இருந்திருக்காங்க. ஹக்கீம் இப்னு ஹிஸாம் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஸ்டேட்டஸ் என்ன? அவங்க இந்த உலகத்துல பெரிய பெரிய கோடீஸ்வரன், அவங்கள விட அவங்க உயர்ந்தவங்க. இப்ப ஏன் அவங்களுடைய கை யாருக்கு அவங்க எந்த அளவுக்குன்னா அவங்க யாரிடம் எந்த உதவியும் கேட்க மாட்டாங்க. தன்னுடைய ஒட்டகத்துல அவங்க உட்கார்ந்து இருக்கும்போது தன்னுடைய ஒட்டகத்துடைய சேனை அல்லது கயிறு கீழே விழுந்து விட்டா போற வரவங்கள்ட்ட எடுத்து கொடுங்கன்னு கேட்க மாட்டாங்க. ஏன்? எடுத்து கொடுக்கும் போது இவங்களுடைய கை அவங்களை நோக்கி போகுது. என்னன்னா கொடுக்குறவங்க வாங்குறவங்க இவங்க, அப்ப கை தாழ்ந்துருது. ஹக்கீம் என்ன செய்வாங்களா, ஒட்டகத்துல இருந்து கயிறு கீழே விழுந்துருச்சுன்னா தான் கீழே குதிச்சு அந்த கயிறை தான் எடுத்து தான் ஏறுவாங்களா திரும்ப. இந்த ஒரே ஒரு சத்தியத்துக்காக. சுப்ஹானல்லாஹ். ஆகவேதான் இமாம் அல்பானி போன்றவங்க சொன்னாங்க, முஸ்லிம்கள் இந்த மாதிரி விஷயங்கள்ல ஆட்சியாளரிடம் மோதி கொண்டிருப்பது, போராடி கொண்டிருப்பது, இது அவங்களுடைய சிறந்த உயர்ந்த பண்பு. இது அல்லாஹ் பக்கம் அவங்க திரும்பணும், அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு போதுமாக்கி கொள்ளணும், அதை கொண்டு இவங்க அல்லாஹ்வோட உதவி தேடணும். அல்லாஹ் வெற்றியை கொடுப்பான், அல்லாஹ் இவங்களுடைய அந்தஸ்து உயர்த்துவான், இவங்க கொடுக்கக்கூடியவங்களா மாறுவாங்க, இவங்களுடைய கை தாழ்ந்திருக்க கூடாது, இது நல்ல போக்கு இல்லை அப்படின்னு இந்த ஹதீஸை வைத்து தான் இமாம் அல்பானி ரஹிமஹுல்லா இந்த மாதிரி முஸ்லீம் அல்லாத ஆட்சியாளரிடம் இடஒதுக்கீடு இது போன்ற விஷயங்களுக்காக கேட்கறதை பற்றி கூட அது தவறுன்னு சுட்டி காட்டுறாங்க. இதனால முஸ்லிம்கள் தாழ்ந்த கையை வைத்துக் கொண்டவர்களாக மாறிடுறாங்க. இந்த யதார்த்தத்தை யாராவது மறுக்க முடியுமா? இன்னும் சொல்ல போனா இதுக்காக நம்முடைய செலவுகள் தான் அதிகமாகும். நம்ம கையில இருக்கிறத நிறைய போடுறோம். முஸ்லிம் சமூகத்துடைய செல்வம் எவ்வளவு வீண் விரயமாக இருக்கு, அது யார் மறுக்க முடியும்? மறுக்க முடியாது.
நாம் நம்முடைய உரிமை, அது ஒரு ஜனநாயக நாடு, நமக்குன்னு உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் வரியை கட்டுறோமே, அந்த வரி யாரு கட்டுறா? மற்ற மக்கள் எல்லாம் கட்டுற வரியில நமக்கும் அது பங்கு வேணும்னு தானே கேட்குறோம். அப்படி பார்த்தா கூட, ஏன்னா அந்த வரியில் உருவாக்குன ஒரு அரசுல நமக்கு பங்கு வேணும்னு நம்ம கேட்குறோம், கொடுக்க மாட்டேன்னு மறுக்கிறோம்ட்ட போய் நிற்கிறோம். இங்க ஹக்கீம் கொடுத்தவங்கள்ட்ட வேணான்ட்டாங்க, இல்லை நான் வாங்க மாட்டேன் அப்படின்ட்டாங்க. எவ்வளோ பெரிய கலீஃபாவா இருக்கட்டும், உமரா இருக்கட்டும், நான் வாங்க மாட்டேன். இதுக்கு ஹக்கு இருந்துச்சு, பங்கு இருக்குது அவங்களுக்கு. ஏன்னா கனிமத்து ஜிஹாதுல கலந்து கொண்ட கனிமத்துடைய பங்கு, அந்த பங்கு இவங்களுக்குன்னு ஒரு பங்கு ஒதுக்கப்படும். அது ஹக்கு, அல்லாஹ் பிரிச்ச ஹக்கு, அல்லாஹ் குர்ஆன்ல பிரிச்சிருக்கிறான். உமர் ஏன் இந்த முடிவு பண்றாங்கன்னா, அல்லாஹ் 7 வானங்களுக்குள்ள குர்ஆனிலே பங்கை ஒதுக்கி இருக்கிறான், ஹக்கீமுக்கு பங்கு இருக்குது அப்படிங்கிறாங்க. அதனால தான் அந்த கனிமத்தை வாங்க கொடுக்கணுங்கிறாங்க. இவர் வாங்க மறுக்கிறார். ஆகவே நீங்கள் எல்லாரும் மக்களை, முஸ்லீம்களை நீங்கள் எல்லாம் சாட்சி அப்படின்னாங்க. இருந்த சகாபாக்கள் தாபியங்கள்ட்ட சொன்னாங்க. அப்போ நம்முடைய வாழ்க்கையில இந்த ஹதீஸ் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். முதல்ல இந்த ஒரு ஹதீஸ் நம்முடைய வாழ்க்கையில அமல் செய்தோம்னா, முதல்ல இந்த உலகத்துடைய செல்வம் எல்லாமே நமக்கு அற்பமா தெரியும். ரெண்டாவது விஷயம், நம்ம எப்பவுமே யார்ட்டையும் எதிர்பார்க்க மாட்டோம், எதையுமே யார்ட்டையும் எதிர்பார்க்க மாட்டோம். மூணாவது விஷயம், குடும்ப வாழ்க்கையில கூட ஒருத்தர் தன்னுடைய எதிர்பார்ப்பை அளவுகோலா வச்சு தன்னுடைய காரியங்களை செய்ய மாட்டார், தன்னுடைய வேலை தானே செய்வார். மனைவி தான் வேலை செய்வாங்க, கணவன் தன்னுடைய வேலையை செய்வாங்க. மக்கள்கிட்ட உதவி கேட்பது, மக்கள்கிட்ட எதுலேயுமே வந்து இரவல், எதுலேயுமே வந்து ஏதாவது வேலை வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறது, மற்றவங்களுடைய இதை வச்சு காரியம் சாதிக்கலாம் இந்த போக்கெல்லாம் ஒரு கட்டத்தில் நமக்கு போயிடும். அதுக்காக நமக்கு அது மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட ஹராம் என்பது அல்ல, அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஹராம் அல்ல, ஆனால் என்ன இருந்தாலும் தாழ்ந்த நிலை அது அப்படிங்கிறதையும் இந்த ஹதீஸின் மூலமாக தெரிஞ்சுக்கணும். அல்லாஹ் மிக அறிஞ்சவன். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில இந்த உலகத்தை புரிந்து கொள்வது, இதன் மீது பேராசைப்படாமல் இருப்பது மிக முக்கியமானது என்பதைத்தான் இந்த ஆதாரங்கள் மூலமாக ஷேக் இந்த பாடத்தில் குறிப்பிடுறாங்க. இது நம்முடைய உள்ளத்தை சீர்திருத்தக்கூடிய மிக முக்கியமான விஷயமாக இருக்குது. அல்லாஹ் தஆலா நம்ம கற்றுக்கொண்டதை அமல் செய்யக்கூடியவர்களாக ஆக்குவானாக.